Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பெப்பர் சிக்கன் தான் பார்க்க போகிறோம். மிளகு கோழி வறுவல் தான் பார்க்க போகிறோம். தமிழில் சொன்னோன்னா இது வந்து ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கடாயில். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். தாளிப்புக்கெல்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை. டைரெக்டாக நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஃப்ரை பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணிவிட்டு சிக்கனை க்ளீன் பண்ணிட்டோம்னா டக் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயத்துலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பத்து சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். நீங்கள் சேர்த்துலனா கூட வெறும் பெரிய வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா செவந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால் நல்லா வறுபட்டு வரணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிடும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. வெங்காயமெல்லாம் ஓரத்தில் செவந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி போதும். நான் ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு தான் இதெல்லாம் அளவு சொல்கிறேன். தக்காளியும் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். போன்லெஸ்ஸே எடுக்கல, போனோட கலந்து தான் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அப்புறமா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். உடனே சேர்த்துட்டோம்னா சிக்கன் வந்து இந்த தண்ணி வெளியே வராது. ஸோ சிக்கன் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வரட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணி ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன் இருக்கிற தண்ணி வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா பொடியை ஆட் பண்ணோம். இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். மிளகுத்தூள் தான் அதிகம் போடணும், அதனால் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகு மிளகோட காரம் தான் அதிகமாக இருக்கணும், அதனால் மிளகுத்தூள் தான் அதிகமாக சேர்த்தணும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்துக்கு உப்பு போட்டோம், இப்போ சிக்கன் கலரும் உப்பு போட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில்.
தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகணும்ல, நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வேக வச்சோம்னா நம்ம சிக்கன் ரெடி ஆயிடும். வேகட்டும் பார்க்கலாம். இடையில ஒரு தடவை ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இடையில ஒரு தடவை நல்லா ரெண்டு தடவை ரெண்டாவது தடவை மிக்ஸ் பண்ணி விட்றேன். பாருங்கள், தண்ணி பாதி ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் நல்லா வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சைடில் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் சேர்த்துறேன். காரம் கம்மியாக வேணால் நீங்கள் முதல்ல போட்ட மிளகுத்தூள் விட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா சூப்பரான மிளகு கோழி வறுவல் பெப்பர் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கிரேவி சைடில் வர அந்த கிரேவிலேயே நீங்கள் நல்லா சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா எல்லாம் சுட்டு சாப்பிட்லாம். ரைஸில் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.